அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பி எஸ் மாட்டு தீவனம் சண்முகம் சார்பாக தேவகோட்டை மாடர்ன்விவசாயி ராமு காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடி வாசல் புகழ் கரண்டு துணையுடன் S M P நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் இளப்பகுடி ஆதிகாலை சார்பாகவும், வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாகவும் மற்றும் அஞ்சூர் நாடு பூவந்தி ஆர் கே எஸ் கொம்பன் சார்பாகவும் மற்றும் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் காலை உரிமையாளர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் வெற்றி பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
ஓட்டினால் இதனையா ஓட்டி
எங்கா பார்த்துடுவ. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப மீதியா இருக்கு. ஜோர சீட்டியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய மேலருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
பாசாங்கரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
தேவகோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டி வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கட்டாணிப்பட்டி கொம்பன் குரூப் சங்கர் சார்பாக
போய் வாட்டில ஒரு ஆள் போய் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
கட்டாணிப்பட்டி கொம்பன் கொம்பன் குரூப் சங்கர் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் காளையார்கோவில் செல்வம் டி ஸ்டால் விநாயகம் பிரதர் சார்பாக ஜிபே இருநூத்தி ஒன்று மற்றும் இளைஞரணி துணை அமைப்பாளர் Dharmendran T N sixty three menswear Damodaran T N sixty three menswear உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட உத்தங்குடி வெற்றி ஆதித்யன் கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், படுத்துங்கள் வெங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
காலையும் சிறந்த.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. பாசாங்கரை எஸ்.